பரிசுத்த வேதாகமும் பழைய ஏற்பாடு ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் அவன் நாட்களில் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் வந்தான் யோயா கேம் மூன்று வருஷம் அவனை சேவித்து பின்பு அவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணினான் அப்பொழுது கர்த்தர் கல்தேயரின் தண்டுகளையும் சீரியரின் தண்டுகளையும் மொவாப்பியரின் தண்டுகளையும் அம்மோன் புத்திரரின் தண்டுகளையும் அவன் மேல் வரவிட்டார் தீர்க்க தம்முடைய ஊழியக்காரரை கொண்டு கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே அவர் அவைகளை யூதாவை அளிக்கும்படிக்கு வரவிட்டார் மனாசே தன் எல்லா செய்கைகளினாலும் செய்த பாவங்களின் நிமித்தம் யூதாவை தமது சமூகத்தை விட்டு அகற்றும்படி கர்த்தருடைய கட்டளையினால் அப்படி நடந்தது அவன் சிந்தின குற்றமற்ற இரத்தத்திற்காகவும் எருசலேமை குற்றமற்ற இரத்தத்தால் நிரப்பினதற்காகவும் கர்த்தர் மன்னிக்க சித்தமில்லாதிருந்தார் யோயாக்கீமின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்தவை யாவும் யூதாவுடைய ராஜாக்களின் நாளாக புஸ்தகத்தில் அல்லவோ எழுதியிருக்கிறது யோயாக்கீம் தன் பிதாக்களுடைய நித்திரை அடைந்த பின் அவன் குமாரனாகிய யோயாக்கின் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் எகிப்தின் ராஜா அப்புறம் தன் தேசத்திலிருந்து புறப்பட்டு வரவில்லை எகிப்தின் நதி துவக்கி ஐபிராத் நதி மட்டும் எகிப்தின் ராஜாவுக்கு இருந்த யாவையும் பாபிலோன் ராஜா பிடித்திருந்தான் யோயாக்கின் ராஜாவாகிறபோது பதினெட்டு இருந்து எருசலேமிலே மூன்று மாதம் அரசாண்டான் எருசலேம் ஊரானாகிய ஆகிய எல்நாத்தானின் குமாரத்தியான அவன் தாயின் பேர் நெகுஸ்தால் அவன் தன் தகப்பன் செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் அக்காலத்திலே பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாரின் சேவகர் எருசலேமுக்கு வந்தார்கள் நகரம் முற்றுகை போடப்பட்டது பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சாருடைய சேவகர் நகரத்தை முற்றுகை போடுகையில் அவன் தானும் அதற்கு விரோதமாய் வந்தான் அப்பொழுது யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீனும் அவன் தாயும் அவன் ஊழியக்காரரும் அவன் பிரபுக்களும் பிரதானிகளும் பாபிலோன் ராஜாவினிடத்திற்கு புறப்பட்டு போனார்கள் அவனை பாபிலோன் ராஜா தன் ஆளுகையின் எட்டாம் வருஷத்திலே பிடித்து கொண்டான் அங்கே இருந்து கர்த்தருடைய ஆலயத்தின் சகல பொக்கிஷங்களையும் ராஜாவுடைய அரண்மனையின் பொக்கிஷங்களையும் எடுத்துக்கொண்டு இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமுன் கர்த்தருடைய ஆலயத்தில் உண்டாக்கியிருந்த பொன் பணி முட்டுகளையெல்லாம் கர்த்தர் சொல்லியிருந்தபடியே உடைத்து போட்டு எருசலேமியர் அனைவரும் சகல பிரபுக்களும் சகல பராக்கிரமசாலிகளுமாகிய பதினாயிரம் பேரையும் சகல தச்சரையும் கொள்ளரையும் சிறைப்பிடித்து கொண்டு போனான் தேசத்தில் ஏழை ஜனங்களே அல்லாமல் வேறொருவரும் மீதியாயிருக்கவில்லை அவன் யோயாக்கினையும் ராஜாவின் தாயையும் ராஜாவின் ஸ்ரீகளையும் அவன் பிரதானிகளையும் தேசத்தின் பராக்கிரமசாலிகளையும் எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு போனான் இப்படியே பாபிலோன் ராஜா பராக்கிரமசாலிகளான மனுஷராகிய ஏழாயிரம் பேரையும் தச்சரும் கொல்லருமாகிய ஆயிரம் பேரையும் யுத்தம் பண்ணத்தக்க பலசாலிகளையும் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு போனான் அவனுக்கு பதிலாக பாபிலோன் ராஜா அவன் சிறிய தகப்பனாகிய மத்தனியாவை ராஜாவாக வைத்து அவனுக்கு சீத்தேக்கியா என்று மறுப்பேரிட்டான் சீதேக்கியா ராஜாவாகிறபோது இருபத்தோரு வயதாக இருந்து பதினோரு வருஷம் எருசலேமிலே அரசாண்டான் லிப்னா ஊரானாகிய எரேமியாவின் குமாரத்தியான அவன் தாயின் பேர் அமுத்தால் யோயாக்கீம் செய்தபடியெல்லாம் அவனும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் எருசலேமையும் யூதாவையும் கர்த்தர் தம்முடைய சமூகத்தை விட்டு அகற்றி தீரும் அளவும் அவைகளின் மேலும் அவருடைய கோபத்தினால் இப்படி நடந்ததும் அல்லாமல் சீத்தேக்கியா பாபிலூனிலே ராஜாவுக்கு விரோதமாக கலகமும் பண்ணினான்